அக்டோபர் 29, 2025, 29/10/2025, தமிழ் விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 12ஆம் நாள் புதன்கிழமை. உத்திராடம் நட்சத்திரம் மாலை 5:30 வரை, அதன் பிறகு திருவோணம் நட்சத்திரம். வளர்பிறை சப்தமி திதி காலை 9:24 வரை, அதன் பிறகு அஷ்டமி திதி. அமிர்த சித்த யோகம். மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, 9 மணி முதல் 10 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை. இன்றைய ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 1:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய குளிகை நேரம் காலை 10:30 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, கன்னியில் சுக்கிரன், துலாமில் சூரியன், விருச்சிகத்தில் செவ்வாய் புதன், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. இன்று உங்களுக்கு அமோகமான நற்பலன்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். எடுத்த காரியத்துல வெற்றி அடைவீங்க. தாயாரின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் நீண்ட நாட்களுக்கு பிறகு வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. குறிப்பா கஜகேசரி யோகம் 4:10க்கு அமையறதுனால உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கும். வண்டி வாகன சேர்க்கை ஏற்படும், சொத்து சேர்க்கை ஏற்படும். உங்க வீடு சம்பந்தமான முயற்சிகள்ல மாற்றத்தை ஏற்படுத்துவீர்கள். அதே சமயம் உங்களுடைய வீட்டுல ஏதாவது ஒரு பராமரிப்பு செலவு ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில, நற்செய்திகளை தரக்கூடிய வகையில இருக்கும். நீண்ட நாட்களாக வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு இன்று வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய வியாபாரத்துல பெரிய முதலீட்டுக்கான முயற்சி வெற்றியை தரும். அதற்கான பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்கு. இரண்டாம் வீட்டு அதிபதி நீச்சஸ்தானத்தில் இருக்காருன்னு கவலைப்படாதீங்க. வருமானத்திற்கு குறைவு இருந்தாலும் உங்களுக்கு முதலீட்டுக்கான பண உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை குறையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். என்னதான் உங்க கூட இருக்கிறவங்க தாயாரோ உங்களுடைய கணவருடைய தாயாரோ உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா உங்களுக்கு மோட்டிவேஷனா பேசினா கூட உங்க மனசளவுல ஒரு சிறு தடுமாற்றம் ஏற்படும். அதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, இரண்டாம் வீட்டு அதிபதியான நட்சத்திரநாதனான சுக்கிரன் நீச்சமா இருக்காரு. அதனால உங்களுக்கு தேவையில்லாத எண்ணங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசுல என்ன அலைபாயல் ஏற்படுறதுனால தடுமாற்றம் ஏற்படுகின்ற சுமாரான நாள். ஆனா வேலை செய்யற இடத்துல நல்ல பேர் வாங்கிருவீங்க.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை குறையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் 8ஆம் இடத்துல இருந்தாலும் நட்சத்திரநாதன் சூரியன் நீச்சமா இருக்காரு. அதனால உங்களுக்கு மன தடுமாற்றம் ஏற்படும். குறிப்பா உங்களுடைய குழந்தைகளை பற்றிய கவலையும் உங்களுடைய வியாபாரம் பற்றிய கவலையும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று சுக அதிகரிப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். ரிஷப ராசி. பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல குருவின் பார்வையில சந்திரன், கஜகேசரி யோகம் உங்களுக்கு சந்தோஷ மகிழ்வுகள் ஏற்படுகின்ற சிறப்பான நாளாக இருக்கும். தந்தை வழியில நல்ல செய்திகள் வரும். தந்தை மூலமாக உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். இன்ஃபேக்ட் நீங்க தந்தைக்கு உதவி செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய நிலம் சார்ந்த முதலீடுகளில் புதிய மாற்றங்களை செய்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். நல்ல நண்பர்கள் அமையக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால இந்த இளம் வயது ஆண் பெண்கள் புதிய நபர்களின் சந்திப்பு நிகழ்வதன் மூலமாக உங்க மனசுல இருக்கிற சில விஷயங்களை தேவையில்லாத சில இடத்துல உணர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது மனசுல இருக்கிறத அவசரப்பட்டு வார்த்தையால கொட்டிடாதீங்க. ராசிநாதன் நீச்சமா இருக்கிறதுனால உங்க மனசுல ஒரு தடுமாற்றம் ஏற்படும். உங்களுடைய மரியாதை குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா நீங்களா சில விஷயங்களை வெளியில சொல்லும் பொழுது உங்க ரகசியம் வெளிவருவதற்கு வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு கடன் உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். தந்தை மூலமாக கடன் உதவிகள் கிடைத்து உங்களுடைய ஆபீஸ் கடனையோ இல்ல உங்களுடைய நீண்ட நாள் பெரிய கடனையோ அடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழி உறவினர்களும் உதவிகரமாக செயல்படுவார்கள். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சந்தோஷ அதிகரிப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். குடும்பத்துல இருந்து வந்த சிக்கல் தீரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆனா பண விவகாரங்கள்ல உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நெருங்கிய நட்பு வட்டம் அல்லது உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சவங்களால பண உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். வாழ்க்கை துணை சம்பந்தமாக சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. அவருடைய ஆரோக்கிய விஷயமோ அவருக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் மனஸ்தாபம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு பிடிவாத குணத்தை தவிர்ப்பது நல்லது. நீங்களும் பிடிவாதம் பிடிக்க கூடாது. அடுத்தவங்க பிடிவாதம் பிடிச்சாங்கன்னா அவங்க கிட்ட போயிட்டு ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடாது. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சக பணியாளர்கள் விஷயத்துல தேவையற்ற பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ஏன்னா அவங்கதான் உங்களுக்கு வெற்றிக்கான வழியை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். வழக்கு சார்ந்த வெற்றிகள்ல அவங்க மூலமா தான் உதவிகள் கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கு. தந்தை மூலமாக உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய வியாபார விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகளுக்கு சக பணியாளர்களோ நண்பர்களோ அல்லது உங்களுடைய பிசினஸ் பார்ட்னர்ஸோ வாழ்க்கை பார்ட்னரோ உங்களுக்கு நெருங்கிய உதவியை செய்வார்கள். அதனால உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்திற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். தொழில் விருத்தி, செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள்.
மிதுன ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவின் பார்வையில சந்திரன். அதனால பேச்சை தொழிலாக கொண்டவர்கள் சற்று கவனமா பேசணும். இன்னைக்கு பேசுற வார்த்தை ஜெயிக்கும். ஆனா உங்களுக்கு எதிரிகளை, மறைமுக எதிரிகளை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்கு. அதே சமயம் இன்னைக்கு திடீர் அதிர்ஷ்ட பணம் வருவதற்கு வாய்ப்புகள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஆனா புதிய குழப்பத்தை நீங்க உருவாக்குவீங்க. ஒரு குழப்பத்தை நீங்களே க்ளோஸ் பண்ணி கொடுப்பீங்க, இன்னொரு குழப்பத்தை நீங்க ஜாஸ்தி பண்ணுவீங்க. தந்தை வழியில உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும். சுக அனுபவம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சிறப்பான நாள். ஆனா அந்த செலவுகள் எதனால அப்படின்னா உங்களுடைய வேலை நிமித்தமான அல்லது தொழில் நிமித்தமான செலவுகளாக இருக்கும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகள் விலகும் சூழ்நிலை ஏற்படுறதுனால வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குடும்பத்தாரின் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில இருக்கு. ஆனா பேசக்கூடிய வார்த்தைகள் உங்க வீட்டுல தேவையில்லாத வன்மத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வாங்கின கடனை எப்படியாவது அடைக்கணுங்கிற வெறியில தான் இருக்கீங்களே தவிர பணத்தை, சம்பளத்தை இன்க்ரீஸ் பண்றதுக்கோ சம்பாத்தியத்தை இன்க்ரீஸ் பண்றதுக்கோ யோசிக்க மாட்டேங்கிறீங்க. அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. தாயாரின் ஆரோக்கியத்தில் சற்று தடுமாற்றம் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்கள் எடுக்கும் முடிவுகள் எதிர்மறை பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. குடும்பத்தை விட்டு வேலை விஷயமா வெளியூருக்கு போற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. வெளியூர் சம்பந்தமாக நீங்க டிராவல் பண்ணும்போது உங்களுடைய பொருட்களின் மீது கவனமாக இருப்பது நல்லது. வெளி இடத்துல உணவு ஒவ்வாமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. கடக ராசி. ராசிநாதன் சப்தமஸ்தானத்துல குருவின் பார்வையில் இருக்கிறது மனோநிலையை, உன்னதமான மனோநிலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. மன தைரியம் அதிகரிக்கும், சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் நடக்கும். மனதில் பிரிந்திருக்கும் தம்பதிகளுக்குள் ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் தீருவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். கடல் கடந்த தொடர்புகள் மீண்டும் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார்கள். அலுவலக ரீதியாக மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வியாபார விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். வியாபாரத்துல புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி அதற்கான பண உதவியை பெறுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். கடன் உதவிகள் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். பேச்சை தொழிலாக கொண்டவர்கள் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நற்செய்திகள் மூலமாக சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். கடல் கடந்த தொடர்புகள் இருந்து ஏற்படுத்தின சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்கள், பூர்வீக சொத்து சார்ந்த வழக்குகள், உங்களுடைய வியாபாரம் சார்ந்த வழக்குகள், வேலை சார்ந்த வழக்குகள், குழந்தை சம்பந்தமான வழக்குகள் எதுவா இருந்தாலும் சரி, எல்லா வழக்குகளையும் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமாக உங்களுக்கு மன நிறைவும் செல்வாக்கும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிரிந்த குடும்பம் ஒன்று சேருவதற்குண்டான சூழ்நிலை இருக்கு. ஆனாலும் பேசக்கூடிய வார்த்தைகளால் சில சுக குறைபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனம் கொள்வது நல்லது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபார விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுடைய வியாபாரத்துல முன்னேற்றத்தை ஏற்படுத்தினாலும் வருமானத்துல தடையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. குறிப்பா புதிய நபர்களின் அறிமுகம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பார்ட்னர்ஷிப் பிசினஸ் பண்றவங்க ரொம்ப வெற்றியை அடைவார்கள். அதன் மூலமாக உங்களுக்கு நீண்ட எதிர்கால பயணத்திற்குண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். சிம்ம ராசி. 6ஆம் இடத்துல சந்திரன் குருவின் பார்வையில, அதனால குழந்தைகளின் மூலமாக உங்களுக்கு பண உதவிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உடன்பிறப்புகளும் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க. இடமாற்றத்திற்குண்டான வாய்ப்பு ஏற்பட்டு அதன் மூலமாக குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளுடைய தேவைகள் பூர்த்தியாகும். குழந்தைகள் மூலமாக வியாபாரம் மூலமாக பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு இனிமையான வார்த்தைகளை பேசுவதன் மூலமாக உங்களுடைய தொழிலில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவீர்கள். அதற்கேற்றாற் போல உங்களுடைய சொத்து சேர்க்கையும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளால் மன நிம்மதி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உடன்பிறப்புகள் உங்களுக்கு உதவிகரமாக செயல்படுவார்கள். உடன்பிறப்புகளின் மூலமாக உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்கு. வெளிநாட்டு தொடர்பான செய்திகள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வெளிநாட்டு முதலீடுகள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய அலுவலக ரீதியாக சில குழப்பங்கள் ஏற்பட்டு அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை செய்யற இடத்துல உங்களுடைய பேச்சு சாதகமா இருக்காது. அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களால் உங்களுக்கு சங்கடங்கள் ஏற்படும். அதான் சிக்கல் ஏற்படாது. அதனால நீங்க பெருசா கவலைப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு தேவையில்லாத சில அவச்சொல்லை ஏற்படுத்தும். கவனமா இருப்பது நல்லது. மறைமுக எதிரிகளின் தொல்லை இருந்தாலும் அதை சமாளிக்கும் ஆற்றல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனசுல ஒரு விதமான பயம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். கடன் சார்ந்த பயம், உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த பயம், அதுவும் நீங்க பெண்களாக இருந்தால் உங்களுடைய மறைவு ஸ்தானங்கள்ல இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன் வெளியிலையும் சொல்ல முடியாது. அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. வீட்டுல அம்மா கிட்ட பேசுறதோ இல்ல வீட்டுல வயசானவங்க யாராவது லேடிஸ் இருந்தா அவங்க கிட்ட மனசு விட்டு ஓப்பனா பேசுறதும் நல்லது. நீங்க மறைக்க மறைக்க பிரச்சனை ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கன்னி ராசி. 5ஆம் இடத்துல குருவின் பார்வையில சந்திரன் இருக்கிறது. கஜகேசரி யோகம். குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகளுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். குறிப்பா படிக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, செல்வாக்கு உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளுக்கு தன யோகம் ஏற்படும். வருமான அதிகரிப்பு ஏற்படும். செலவுகள் குறைந்து வருமானம் ஏற்படும். அதே சமயம் அரசாங்க ரீதியாக இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். எந்த நபர் உங்க வாழ்க்கையில குழப்பத்தை ஏற்படுத்தினாரோ அந்த நபரே தன்னுடைய மனமாற்றத்தை வெளிப்படுத்தி அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். நீங்க ப்ரொஃபஷனல்ஸ், அதாவது அட்வொகேட்ஸ், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸ், இல்ல டாக்டர்ஸ், இந்த மாதிரி மெடிக்கல் ப்ரொஃபஷனல்ஸ் இந்த மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் வளர்ச்சி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அறிவு சார்ந்த விஷயங்கள் வார்த்தைகளால் குழப்பத்தை ஏற்படுத்தும். அதனால கவனமா பேசுங்க. நீங்க வேலை செய்யற இடத்துல இல்ல வேலைக்கு ட்ரை பண்ற இடத்துல நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் குறைவாக இருந்தால் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். அதாவது சிம்பிள், பேச்ச குறைன்ட்டு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. பேச்சக்குறை பேச்சக்குறை. நீங்க பேச்ச குறைச்சீங்கன்னா உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். பேசாம இருக்கிறது நல்லது. ஆனா எதிர்பாலினத்தவர்கள் விஷயத்துல நீங்க ரொம்ப மனச கண்ட்ரோல் பண்றதுக்கு முயற்சி பண்ணணும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன தடுமாற்றத்திலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய யோகமான நாள். தாயாரின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு இருந்து வந்த அவச்சொல் விலகும். உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு உதவிகரமாக இருந்து செயல்படுவார்கள். இளைய சகோதரர்களின் கோபமான சொல்லாடல்கள் தேவையில்லாத சில சிக்கல்களை ஏற்படுத்தும். ஆனா அதனால உங்களுக்கு பெரிய பாதிப்பு இருக்காது. நிலம் சார்ந்த முதலீடுகள் உங்களுக்கு வருமானத்தை ஏற்படுத்தும். அந்த நிலம் சார்ந்த வழக்குகள் இருந்ததுன்னா அது உங்களுடைய கௌரவத்தை உயர்த்துவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற சிறப்பான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த முன்கோபம் வளர்ச்சியை தரும், உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. வழக்கு சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எடுக்கும் சுய முயற்சி வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. தந்தை வழியில உங்களுக்கு இருந்து வந்த மனஸ்தாபங்களை போக்குவதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுவீங்க. இன்ஃபேக்ட் இத்தனால உங்களுக்கும் உங்க அப்பாவுக்கும் பேச்சுவார்த்தை இருக்காது. அவருடைய உடம்பு சம்பந்தமா சங்கடப்படும் பொழுது நீங்க முன்ன நின்று ஹெல்ப் பண்ணுவீங்க. அதனால அவர்கிட்ட உங்க பாராமுகத்தை தவிர்ப்பது நல்லது. துலாம் ராசி. இன்று அலுவல் ரீதியாக உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். அது மட்டும் இல்ல, கூடுதல் பொறுப்புகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த கூடுதல் பொறுப்புகள் மூலமாக உங்களுக்கு சுக அதிகரிப்பு ஏற்படும். வேலை ஜாஸ்தி இருக்கும், ஆனா அதை மேம்போக்கா செஞ்சு நல்ல பேர் வாங்கிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கஜகேசரி யோகம் அந்த குருவின் பார்வை 2ஆம் இடத்துக்கு இருக்கிறதுனால குரு மங்கள யோகமும் ஏற்பட்டு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வார்த்தைக்கு இருந்து வந்த அவமரியாதை விலகி வார்த்தைகளுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். ஆனா ராசிநாதன் நீச்சமா இருக்காருன்னு கவலைப்படாதீங்க. உங்களுக்கு குருவின் பார்வை வார்த்தைக்கு இருக்கு. மனசளவுல நீங்க பயந்த சுபாவம். ஆனா இன்னைக்கு பேசுற வார்த்தைகள் அப்படியே அப்படியே பட்டாசு தெரிக்கும். நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு மரியாதை ஏற்படுத்தும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தைகளால் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். இன்னைக்கு உங்க வீட்லயோ இல்ல உங்க ஆபீஸ்லயோ இல்ல உங்க தெரிஞ்ச இடத்துலயோ அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய ஆற்றல் இருக்கு. உங்களுக்கு அலுவல் ரீதியாக இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மேல் அதிகாரிகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகும். உங்களுக்கு இருந்து வந்த மரியாதை குறைவு, இப்போ உங்களுக்கு மரியாதை பெருசா இருக்காது, ஆனா உங்களுடைய மரியாதையை உயர்த்துவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். அதாவது லாபஸ்தானாதிபதி நீச்சமா இருக்காரு உங்க ராசியில, அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. நீங்க மேல் அதிகாரிகள் விஷயத்திலோ அரசு அதிகாரிகள் விஷயத்திலோ அவசரம் காட்டாமல் இருப்பது நல்லது. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனம் கொள்வதும் நல்லது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை மூலமாக சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு குடும்பத்துல. ஆனா பண விவகாரங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். உடன்பிறப்புகள் மூலமாக உங்களுக்கு குடும்பத்துல பண உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நெடிய நாட்களாக உங்களுக்கு குடும்பத்துல கூட பிறந்தவங்களோ அண்ணனோ தம்பியோ அக்காவோ தங்கையோ யாரும் சப்போர்ட்டே பண்ணாம இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமாக நீண்ட நெடிய நாட்களுக்கு பிறகு உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சுக அதிகரிப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். ஆரோக்கியத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். சொத்து பிரிக்கிறதுலயோ இல்ல சொத்து உங்களுடைய சொத்தை நீங்க யாருக்காவது கொடுக்கறதுல இருந்த எண்ணமோ உங்களுக்கு சாதகமா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களை தடுத்துட்டு இருந்தவங்க, உங்களுடைய தாயாரின் ஆரோக்கிய விஷயத்துல இருந்த குழப்பங்கள், உங்களுடைய வாழ்க்கை துணையின் பெற்றோர் சம்பந்தமான குழப்பங்கள், இது எல்லாத்துக்கும் தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால உங்களுக்கு மன தைரியமும் குடும்ப சந்தோஷமும் வாக்பலிதமும் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். விருச்சிக ராசி. இன்று உங்களுக்கு பணபலம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். குருவின் பார்வையில இரண்டாம் வீட்டு அதிபதியின் பார்வையில சந்திரன், கஜகேசரி யோகம், வெற்றிகள் குவிவதற்குண்டான யோகம் ஏற்படும். இளைய சகோதர சகோதரிகளால் ஏற்பட்ட மன உளைச்சல் விலகும். தாயாரின் ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய குழந்தைகளின் வளர்ச்சியால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட பண விவகாரங்களில் இதுவரை இல்லாத அளவுக்கு நற்செய்தி வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில உங்களுக்கு ஆலோசனைகள் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். மொத்தத்துல உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. வேலை சம்பந்தமாக இடமாற்றம் அல்லது வேலை சம்பந்தமாக அல்லது உங்களுடைய பண தேவைகளுக்கான சம்பந்தமாக வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது ஷார்ட் டிஸ்டன்ஸ் டிராவல் தான், ஃபாரின் டிராவலோ வெளிநாட்டு டிராவலோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சந்தோஷ அதிகரிப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். குடும்பத்துல வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல ஒரு வெற்றி செய்தி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வழக்காடு மன்றத்துல உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் மட்டும் இல்லாம அது சம்பந்தமான டாக்குமெண்ட்ஸும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமாக நீண்ட நெடிய நாட்களாக பங்காளி சண்டையில் இழுபறி நிலைமை இருந்ததுன்னா அதுல உங்களுக்கு சாதகமான வெற்றிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற நல்ல நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன நிறைவு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மனோகாரகன் சந்திரன் குருவின் பார்வையில, அதனால உங்களுக்கு தைரியம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யானை பலம் கிடைக்கும், அந்த அளவுக்கு ஒரு மனோதைரியம். குரு மங்கள யோகம், ராசிக்கே குரு பார்வை இருக்கிறதுனால உங்ககிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ் அத்தனையும் உங்களை விட்டு அகலக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பதவி சார்ந்த விஷயங்கள்ல அரசு அதிகாரிகள் முதல் அரசியல் துறை சார்ந்தவர் வரை எல்லாருமே உங்களுக்கு சாதகமா செயல்படுவாங்க. உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். தொழில் ரீதியாக இடமாற்றத்திற்கு உண்டான முயற்சிகள் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் சற்று தடுமாற்றம் ஏற்பட்டாலும் பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷ அதிகரிப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். குழந்தைகளின் படிப்பு சார்ந்த விஷயங்கள், குழந்தைகளின் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல நற்செய்திகள் வரும். இடமாற்றத்திற்கு முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு வெற்றி செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல வெற்றிகள் கிடைக்கும். பேச்சை தொழிலாக கொண்ட ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் இன்று அமோக பலன்கள் ஏற்பட்டு உங்களுடைய வார்த்தைகளால் வருமானத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு வாக்குச்சாதுரியத்தின் மூலமாக எல்லா விதமான எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். குறிப்பா நீங்க பேச்சை தொழிலாக கொண்ட அரசியல் துறை சார்ந்தவர் அல்லது வழக்கறிஞர் அல்லது ஆசிரியரா இருந்தீங்கன்னா இன்னைக்கு உங்க வார்த்தை ஜாலத்தின் மூலமாக வருமான அதிகரிப்பும் சொத்து சேர்க்கையும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். குடும்பத்துல நல்ல செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். குழந்தைகளுடைய வளர்ச்சியை காணக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வியாபாரிகளுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய எதிரிகள் சார்ந்த பண பாக்கிகள் வசூலாகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தை ஜாலத்தின் மூலமாக உங்களுடைய தந்தை வழியில ஏற்பட்ட குழப்பங்களுக்கு தீர்வு காண்பீர்கள். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு தீர்வு காண்பீர்கள். வேலை நிமித்தமாக நீங்கள் எடுத்த முடிவுகள் இதுவரை ஏற்படுத்தின சிக்கல்களுக்கு தெளிவான சிந்தனையின் மூலமாக, நல்ல வார்த்தைகளின் மூலமாக அந்த சிக்கல்களுக்கு தீர்வு காண்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய வேலையில நல்ல மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சொந்த வீடு வாங்குறதுக்கு உண்டான முயற்சியில வெற்றி காண்பீர்கள். தன லாபம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு தீர்வு காண்பீர்கள். நீங்க செய்யக்கூடிய வேலையில குற்றம் கண்டுபிடித்து உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தின எதிரிகளிடம் உங்களுடைய வாக்குச்சாதுரியத்தை பயன்படுத்தி அவர்களின் தவறுகளை வெளிப்படுத்துவீர்கள். அதனால உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தை பாக்கியத்திற்காக காத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வரும். மருத்துவ ரீதியான சங்கடங்கள் விலகும். வெளிநாட்டு பிரயாணங்களில் இருந்த தடைகள் விலகிறதுனால வெளிநாட்டுக்கு மேல் படிப்புக்கு முயற்சித்துக் கொண்டிருக்கும் இளம் தலைமுறையினருக்கு இன்று கடல் கடந்த பயணத்திற்கான முயற்சிகள் வெற்றியை தரும். மகர ராசி. ராசியில சந்திரன், களத்திரஸ்தானத்துல குரு உச்ச பலத்தோடு இருக்காரு. கஜகேசரி யோகம். வாழ்க்கை துணையுடன் புரிதல் ஏற்படுகின்ற, அந்யோன்யம் பாராட்டுகின்ற யோகமான நாள். திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் முன்னேற்றம் ஏற்படும். புதிய பிசினஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அலுவலக ரீதியாக சக பணியாளர்களின் ஒத்துழைப்பின் மூலமாக பதவி உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரிகளுக்கு தன லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க அங்கீகாரமும் அரசியல்ல பதவியும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எடுத்த காரியத்துல உங்க பேர்ல சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுகள், நீங்க கடன் வாங்கி கடன் கட்டல, இல்ல வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்கல, இப்படி ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு சுமத்தி இருந்தாங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமா மாறுவதற்குண்டான யோகம் ஏற்படும். உங்களுடைய எதிரிகள் அடங்கி போவார்கள். நல்ல நட்புகளின் ஆதாயம் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். தந்தை வழியில ஏற்பட்ட மனக்குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வழக்கு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை பெற்றுத்தரும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்க மனசளவுல ஒரு சிறு தடுமாற்றம் இருந்தாலும் பெருசா பாதிப்பை ஏற்படுத்தாது. நட்சத்திரநாதன் நீச்சஸ்தானத்துல இருக்காரு, அதுவும் தசமஸ்தானத்துல. அதனால வேலை செய்யற இடத்துல, தொழில் செய்யற இடத்துல உங்களுக்கு தடுமாற்றம் இருக்குமே அன்றி மற்றபடி எல்லாருக்கிட்டையும் அனுசரித்து செல்வீர்கள். இதனால உங்களுக்கு நன்மதிப்பு உயரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடம்புலையும் மனசுலையும் புத்துணர்ச்சியோட செயல்படுவீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது அக்கம் பக்கத்தினர், சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய நெருங்கிய உறவுகள் இவங்கெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க. பெரிய மனிதர்கள், குறிப்பா உங்களுடைய குடும்பத்தினர் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருந்து செயல்படுவாங்க. உங்களால உங்களுடைய இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனா உங்க வாழ்க்கை துணையால உங்களுடைய இளைய சகோதரர்களின் வளர்ச்சி எழுச்சியை தரும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வேலை ரீதியாக நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு, அரசாங்க ரீதியாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, குடும்ப ரீதியாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, வியாபார ரீதியாக எதிர்பார்த்த பதவி உயர்வுன்னு ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய வகையில இருக்கு. இதுவரைக்கும் தோல்விகளை சந்தித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு இன்று முதல் ஒரு நல்ல செய்தி வெற்றியை தரும். இந்த வெற்றி உங்களுக்கு நிரந்தர வெற்றியாக இருக்கும்.
கும்ப ராசி. விரயஸ்தானத்துல குரு பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால இன்று கடன் அடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களுடைய எதிரிகள், அதாவது தொழில்முறை எதிரிகள், உங்களுடைய குடும்ப எதிரிகள், ஜென்மாந்திர எதிரிகள், இவங்க யாரா இருந்தாலும் சரி, அவங்களுடைய தவறுகளை சுட்டிக்காட்டி உங்களுடைய சிக்கல்களுக்கு தீர்வு காண்பீர்கள். ஆரோக்கியத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனா உங்க மறைவு ஸ்தானங்கள்ல வெளியில சொல்ல முடியாத சிக்கல், இந்த பைல்ஸ் பிரச்சனை, ஓவரி பிரச்சனை, இந்த மாதிரி ஆண்கள் பெண்கள் யாரா இருந்தாலும் சரி, மறைவு ஸ்தானங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு, மெடிக்கல் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்குண்டான யோகம் ஏற்படும். அந்த தீர்வு உங்களுக்கு செலவுகளை கொடுத்தாலும் அது உங்களுக்கு நிம்மதியை தரக்கூடிய வகையில் இருக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மதிப்பு மரியாதை உயருகின்ற யோகமான நாள். வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு ராஜ மரியாதை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெருவாரியான மக்களின் ஏகோபித்த ஆதரவை பெறுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். கடல் கடந்த பயணம் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இன்ஃபேக்ட் உங்களுக்கு கடல் கடந்த பயணம் ஏற்பட்டதுன்னா ஏழரை சனி பாதிப்பு, பண கஷ்டம், ஆரோக்கிய கஷ்டம் எதுவுமே இருக்காது. அதனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அதாவது உங்க வாழ்க்கை துணை ஆரோக்கியத்துல பாதிக்கப்பட்டிருக்காரு, இல்ல அவருடைய கேரக்டர்ல ஏதாவது பிரச்சனை, அதாவது தப்பான விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காருன்னா இன்னைக்கு அவர்கிட்ட ஒரு மாற்றத்தை உணரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதுவே உங்களுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய வகையில இருக்கு. அதே சமயம் உங்களுடைய கடன் சார்ந்த விஷயங்கள் அல்லது எதிரிகள் சார்ந்த விஷயங்களால் உங்களுக்கு பண இழப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் அது உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தாது. குடும்பத்தில் ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்கு. வேலை மாற்றத்திற்கு முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு பதவி உயர்வோடு கூடிய வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கடன் பிரச்சனை உங்களுக்கு சங்கடத்தை கொடுத்துட்டு இருந்தது. உங்க எதிரிகள், மறைமுக எதிரிகள், நேர்முக எதிரிகள்லாம் உங்களை இத்தனை நாளா பந்தாடிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அவங்க மூலமா செலவுகள் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு ஒரு பலத்தை கொடுக்குமே அன்றி அதனால கஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீண்ட காலமாக இருந்து வந்த சங்கடங்கள் விலகும் சூழ்நிலை ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மீன ராசி. லாபஸ்தானத்துல குரு பார்வையில ராசிநாதன் குரு உச்ச குருவின் பார்வையில சந்திரன் இருப்பது கஜகேசரி யோகம். உங்களுடைய உடன்பிறப்புகள் மற்றும் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். கூட பிறந்தவங்க இத்தனை நாளா பாராமுகமா இருந்தாங்க. இன்னைக்கு உங்க பேர்ல ரொம்ப அன்பு பாராட்டி உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்துவார்கள். குழந்தைகள் விஷயத்தில் எதிர்பாராத திடீர் திருப்பம் ஏற்பட்டு அவர்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய வெற்றியை அடைவார்கள். வியாபாரிகளுக்கு பெருத்த லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக வருமானம் இல்லாமல் இருப்பவர்கள் அல்லது பண முடையினால் தடுமாற்றத்தை சந்தித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு இன்று வருமான அதிகரிப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன யோகம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தெளிவான சிந்தனை ஏற்படும். உங்களுக்கு தந்தை வழியில, குழந்தைகள் வழியில, உடன்பிறப்புகள் வகையில இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குழந்தைகளுடைய எதிர்காலம் கருதி நீங்கள் எடுத்த முடிவுகள் வெற்றியை தரும். பூர்வீக சொத்து உங்க கைக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களிடம் இருந்து வந்த அந்த சோகத்தன்மையோ அல்லது சுணக்கத்தன்மையோ விலகிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுகின்ற நல்ல நாள். தெளிவான சிந்தனையோடு செயல்படுவீங்க. உங்க உடம்புல இருந்த சுணக்கம் விலகும். அதே சமயம் உங்களுடைய வியாபார விஷயமாக நீங்கள் எடுத்த முயற்சிகள்ல நீங்க புதுசா ஒரு லாபத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த கேம்பிளிங்ல இருக்கிறவங்க, ஷேர் ட்ரேடிங், கமாடிட்டி ட்ரேடிங், இந்த பணத்தை கைமாத்தி விடுறவங்க, அதாவது ஃபாரெக்ஸ் ட்ரேடிங், இதுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தன லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவலைகள் விலகும் நாளாக இருக்கும். கவலைகள் எதனால கவலைகள்னா வியாபாரத்தினால கவலைகள், படிப்பு சார்ந்த கவலைகள், டியூஷன் சொல்லிக் கொடுக்கிறவங்களுக்கு, டியூஷன் எடுக்கிறவங்களுக்கு, காலேஜ் நடத்துறவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் கவலைகள் இருக்கும். உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ்னால கவலை இருக்கலாம், உடன்பிறப்புகளால கவலை இருக்கலாம், தாயாருடைய தேவைகளுக்காக நீங்கள் எடுத்த முயற்சிகளுக்கான கவலைகளாக இருக்கலாம். இந்த கவலை எல்லாம் போகக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு குடும்பத்துல நிம்மதியை தரக்கூடிய, உங்களிடம் உங்க மனசுல ஒரு பூரிப்பை ஏற்படுத்துகின்ற சிறப்பான அமைப்பு அமைகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கியத்தில் இருந்த சுணக்கம் விலகும். அதே சமயம் உங்களுடைய தந்தை வழியில உங்களுக்கு வரவேண்டிய சொத்து பாக்கிகள் கைக்கு வரும்.